வீட்டின் பொருட்களை திருடி விற்று போதைப்பொருள் பாவித்த மகனை தந்தை வாளால் வெட்டி படுகொலை செய்த அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்லை பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் 22 வயதுடைய இளைஞரை உயிரிழந்துள்ளார். கொலையுடன் தொடர்புடைய 45 வயதுடைய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞர் நீண்ட காலமாக போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி இருந்தார் எனவும் இதற்காக வீட்டில் உள்ள பெறுமதிமிக்க பொருட்களை திருடி விற்று வந்தார் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்று மாலை வீட்டின் பொருள் ஒன்றை திருடிக் கொண்டு தப்பிக்க முயன்ற மகனை தந்தை கையும் களவுமாக பிடித்துள்ளார். மகன் பிடிபட்டதை அடுத்து தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது மதுபோதையில் இருந்த தந்தை ஆத்திரமடைந்து வீட்டில் இருந்த வாளால் மகனின் தலையில் பலமாக வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் உயிரிழந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள தந்தையிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.